ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். எனக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு டவுட், அதாவது continue ஃபைனான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஒரு புது வண்டி வாங்கிட்டு டீட்டெயில்டா ஏன் வாங்கணும் ஏன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தெளிவாக நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன்
அருப்புக்கோட்டை மகதி கார்ஸ்ல தான் இருக்கும். கார்த்திகண்ணா எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு சின்ன ஒரு அவேர்னஸ் வீடியோ தான்.
சொல்லுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ஒரு டவுட், அதாவது continue ஃபைனான்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது ஒரு புது வண்டி வாங்கிட்டு அவங்களால அந்த லோன் கட்ட முடியலன்னு வச்சுக்கோங்களேன், யாராச்சும் கேட்குறாங்கன்னா அந்த continue ஃபைனான்ஸ்க்கு வந்து வண்டியை வந்து கொடுத்துறாங்க. நீங்கள் என்ன கண்டினியூ பண்ணிக்கோங்க, வண்டியை கொடுத்துட்றேன் அப்படிங்காங்க. வாங்குறவங்களுக்கும் அந்த விற்கிறவங்களுக்கும் ஸோ இதை பற்றி நிறைய பேருக்கு வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும், இல்லை இது வாங்கலாமா கூடாதா, ஒரே ஓப்பன் டாக் இதுதான் விஷயம்.
இல்ல, கண்டிப்பா கூடாது, கண்டிப்பா கூடாது.
இதை பற்றி டீட்டெயில்டா ஏன் வாங்கணும் ஏன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தெளிவாக நீங்கள் தான் சொல்லணும்.
ஏன் வாங்கணுன்றதுன்னு ஏன் வாங்கக்கூடாதுதான் மேட்ரு. வாங்கவே கூடாது, கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது.
வாங்கக்கூடாதுங்கிறதான் மேட்ரு.
ரீசன் என்ன அப்படின்னா,
அப்போ இது வரைக்கும் வாங்கிட்டு இருக்கவங்களும் தெரிஞ்சுக்கோங்க என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லி, என்ன விஷயம் நடந்திருக்குங்கிறத பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
இப்போ ஒரு 10 லட்ச ரூபா வண்டி நம்ம ஒரு 20,000 ரூபா கட்டி வண்டி எடுத்திருப்போம். 9,80,000 ரூபா லோன் கொடுத்துருப்பாங்க.
லோன் இருக்கும்.
அந்த 9,80,000 ரூபாய்க்கு 5 மாசம் இன்ட்ரெஸ்ட் போட்டிருப்பாங்க. டியூ கட்ட முடியல அப்படின்ற பட்சத்துல வண்டி விற்கும் போது நம்ம ஒரு 7 லட்சம், 7.5 லட்சம், 8 லட்சம் ரூபாய்க்கு கேட்போம். அது ஃபினான்ஸ் வந்து கூட இருக்கும்.
கம்மியாக தான் கிடைக்கும்.
அப்படி இருக்கும்போது அவங்க என்ன செய்வாங்கன்னா, பக்கத்து வீட்டுல கேட்டாங்க, தெரிஞ்சவங்க கேட்டாங்க, என் தம்பியே கேட்குறான் அப்படின்னா கூட அவர் தம்பி கரெக்டாக டியூ கட்டுவாரா அப்படின்றத அனலைஸ் பண்ணி கூட கொடுத்துடலாம்.
ஓகே. ம் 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 ம்
தெரியாத ஆளு, முகம் தெரியாத ஆளுங்க ரொம்ப பக்காவா பண்றாங்க. திருநெல்வேலியில ஒரு டீமே இருந்துச்சு இதுக்கு. எங்க குரூப்ல, எங்க சங்கத்துல.
இது ஒரு குட்டி ஸ்டோரி.
ஆமா, எங்க சங்கத்துல. ஆமா, குட்டி ஸ்டோரி இல்லைங்க, நீ இது வேற மாதிரி டாபிக் போயிடும்.
ஓகே. ம்
இல்லை இல்லை, ஆமா.
ஓகே. ஆ
என்னன்னா மெசேஜ் வருது, நம்ம கூட அக்ரிமெண்ட் அவ்வளோ ஒரு அவசரமா வண்டி எடுக்கிறோம்னா அக்ரிமெண்ட் போடாம வண்டி எடுத்துட்டு வந்துருவோம்.
ம் ம்
அவங்க 100 ரூபா பத்திரம் அடிச்சு நோட்டரி பப்ளிக்ல சைன் வாங்கி சீல் வச்சு மாச வாடகைக்கு வண்டி கொடுங்க, நிறைய வருது, மாச வாடகைக்கு எனக்கு வண்டி கொடுங்க, நான் மாசம் இவ்வளவு வாடகை தர்றேன் அப்படின்னு சொல்லி வண்டி எடுத்துட்டு போய் நேரா மேட்டுப்பாளையத்துல விட்டு உடச்சி வித்துட்டு போயிடுவாங்க.
ஓகே, அவ்வளோ கிளியரா? ம் ம் ம்
உங்கள்கிட்ட ஒரு 50,000மோ 30,000மோ அட்வான்ஸ் கொடுத்து வண்டி எடுத்துட்டு போவாங்க, வண்டியை வித்துட்டு போயிடுவாங்க.
ஓகே. ம் ஓகே.
அதுக்கப்புறம் நீங்க வண்டியை இப்போ நம்ம கிட்ட இருந்து வண்டி பினான்ஸ்ல சீசிங்ல போயிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் நோட்டீஸ் வரும், அதை நம்ம போய் பிரின்சிபலுக்கு சால்வ் பண்ணி முடிச்சிடலாம், பண்ணிடலாம்.
ம் ப்ராப்பராக இருக்கும். ம்
வண்டியே நம்ம ஃபைனான்ஸ்ல ஒப்படைக்கல அப்படின்னா கண்டிப்பான முறையில் விளைவுகள் ஜாஸ்தியா இருக்கும், ஃபியூச்சரே ஸ்பாயில் ஆயிடும்.
ஸோ அதனால் அதாவது continue ஃபைனான்ஸில் வண்டி வாங்கக்கூடாது.
continue ஃபைனான்ஸுங்கனாலும் சரி, முகம் தெரியாதவங்க இந்த ஃபேஸ்புக்கில் மெசேஜ் வருது, OLXல மெசேஜ் வருது, மாச வாடகைக்கு மாதம் 1 லட்ச ரூபா வாடகை தரோம், 50,000 வாடகை தரோம், வண்டியை கொண்டு வந்து விடுங்கன்னா யாருனாலும் அவ்வளோ வாடகைலாம் கொடுக்க முடியாது. வண்டியை தயவு செய்து எந்த வண்டினாலும் சரி, lorry, bus, car, van, Tata Ace, Dost, pickup எதுனாலும் சரி, நீங்கள் ஒரு வண்டி விற்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, நட்டத்தோட நட்டமாக இருந்துட்டு போகுது, 50 ரூபா 60 ரூபா நம்ம கையில இருந்து போட்டாது செட்டில் பண்ணி வண்டியை விற்றுருங்க.
இப்போ சமீபத்தில் நடந்த சம்பவம் நம்ம கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கான்செப்ட் இருந்துச்சு. அதாவது வண்டியை வந்து வாடகைக்கு வந்து கொடுப்பாங்க. அப்படி ஒரு கம்பெனி உண்டு இல்லையா? அந்த மாதிரி இருக்க சமயத்துல ஒரு அவர்கிட்ட ஒரு 10 வண்டி இருக்கு, 10 வண்டி இந்த மாதிரி போட்டு ஒரு ஏஜென்சி மாதிரி ரன் பண்றாப்ல. அவங்க என்ன பண்றாங்க?
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், எல்லாரையும் டோட்டலாக தப்பு சொல்லலை.
ம் ம்
ஓட்டுறவங்க ஓட்டுறாங்க, அந்த வெப்சைட்லாம் இருக்குது நிறையா.
ம்
இதுலேயும் ஃப்ராடுகள் இருக்குது. நம்ம அதை கரெக்டாக செக் பண்ணி அவேர்னஸ் நல்லா கரெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணிட்டு கொடுக்குறது நல்லது.
இல்ல இது ஒரு டீலர் தான்.
எல்லாருமே நம்ம தப்பு சொல்ல முடியாது.
ஒரு 5 வண்டி என்கிட்ட இருக்கு, அந்த 5 வண்டியை நான் வந்து வெளியே கொடுத்துருக்கேன், வாடகை கொடுத்துருக்கேன் அப்படின்னாப்ல. அவர் கொடுத்த வண்டி திரும்ப வரல. ஒரு கஸ்டமருக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காரு.
அந்த அதைத்தான் சொல்கிறேன்ல, நிறையா, அதாவது 100% அட்வர்டைஸ்மெண்ட்ல 99% வந்து இது ஃப்ராடாக தான் இருக்கும்.
ம் ம்
1% நல்லவங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. வண்டி அவங்களுக்கு லோடு அந்த அளவுக்கு தேவைகள் இருக்கும், வண்டிகள் தேவைகள் இருக்கும், டிரைவர் தேவைகள், டிரைவர் பூர்த்தி பண்ண முடியாமல் இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் இருக்கு. இந்த சோலார்லலாம் மாச வாடகைக்கு வண்டி கேட்குறாங்க, ஓடுது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி இருக்கிறது இருக்கு. பக்கத்துல தெரிஞ்சவங்க அண்ணன் தம்பிக்கு மூலியமா வருது, மாமா மூலியமா வருது, பிஎஸ்என்எல்ல ஓட்டுறோம், வாடகைக்கு ஓட்டுறோம் அப்படின்றது ஓகே.
ம் ம்
தெரியாத ஆள் இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு மெசேஞ்சர் டக்குன்னு நம்மளே ஃபேஸ்புக்கில் போயிட்டு இருக்கும்போது மாத வாடகை மாதம் ஒரு 80,000 ரூபா வாடகை தரேன்னு போட்டிருக்கான். தோஸ்துக்கு 80,000 எப்படி வாடகை தர முடியும்?
புரியுது. எப்படி வாடகை தர முடியும்?
அட்வான்ஸ் 20,000 ரூபா கொடுத்துருவோங்கிறான்.
ம்
அட்வான்ஸ் 20,000 கொடுத்து வண்டியும் கொடுத்து விட்டுருவான். நல்லா பக்காவாக ஃபோட்டோ கொடுப்பான், ஆதார் கார்டு கொடுப்பான், எல்லாமே கொடுப்பான், பத்திரம் எழுதி கொடுப்பான், எல்லாமே இருக்கும்.
ம்
ஆதார் கார்டில் வீடு இருக்காது, பத்திரம் மொத்தம் வச்சுட்டு நம்ம வாட்டுக்கு இருக்க வேண்டியதான்.
ம்
ஃபைனான்ஸுக்காரனுக்கு நம்ம தான் பதில் சொல்லுவோம்.
உட்காந்துருவாங்க. ஸோ அதனால இந்த இவ்வளோ விஷயம் இருக்கு.
அவன் ஃபைனான்ஸுக்காரன் ஒரே வார்த்தையில் என்ன சொல்லுவான் தெரியுமா? அவன் கொடுக்குற பேப்பர் ஃபுல்லாகவே அது பேப்பர் தான்.
ம்
ஃபைனான்ஸ்லேருந்து வந்து அம்மா நாங்கள் உங்களுக்கு லோன் கொடுத்தோம், நீங்கள் எங்களுக்கு கட்டுங்க, அவ்வளோதான்.
ம் கட்டுங்க.
வீட்டில் வந்து உட்காந்துருவோம்.
அதான் விஷயம். அதனால continue finance ல வண்டி வாங்க வேணாம்,
வாங்கவும் வேணாம், விற்கவும் வேணாம், அவ்வளோதான்.
விற்கவும் வேணாம். ஏன் விற்க ஏன் கூடாது? எனக்கு என்னன்னா இப்போ நான் வாங்குறேன் விற்கிறவங்களுக்கு.
இல்லை விற்க கூடாதுன்னா எதுதான் சொல்றேன்ல, நிறைய ஃப்ராடு நிறைய இருக்குல்ல. இப்போ என்கிட்டயே வர்றாங்க, என்ன ஒரு 30,000 ரூபா கொடுங்க இந்த வண்டி வச்சுக்கோங்கன்றாங்க. எனக்கு தெரியும், 30,000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு ஒரு 40,000 ரூபாய்க்கு இன்னொருத்தனுக்கு நான் கொடுத்து விட்டுருவேன்.
அதே மாதிரி இப்போ நான்
அந்த வேலை என்னைக்குமே நான் பார்த்ததில்லை, நானே மாட்டியிருக்கேன். அதனாலதான் ரொம்ப தீவிரமா சொல்லிட்டு இருக்கேன்.
அப்போ வாங்குற எனக்கு நல்ல லாபம் தானே. எனக்கு 20,000 ரூபா கொடுத்தா வண்டி வருது, ஒரு 2,000 ரூபா கொடுத்தா நான் ஒரு நாள் வந்து வண்டி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அப்போ நான் இப்போ வண்டி வாங்கலாம்ல.
இல்லை, நான் என்ன சொல்றேன், வாங்கி நீங்க யூஸ் பண்ணிட்டா அவன் டியூ கட்டணும்ல ஃபினான்ஸ்காரனுக்கு.
புரியுது.
ஃபினான்ஸுன்ற ஒரு மேட்ரு நம்ம இன்னைக்கு நிலைமைக்கு ரிலீஃப் ஆகிற பார்க்கக்கூடாது, லைஃப் லாங் ரிலீஃப் இருக்கணும்.
டெஃபினட்டா.
அந்த மாதிரி யாராவது ஒரு ஆள் மாட்டி இருந்தாலோ பிரச்சனையால நிறைய பிரச்சனைகள் இருக்குது.
கண்டிப்பா 2,000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு 20,000க்கு வண்டி கிடைக்குன்னு சொல்லிட்டு continue finance ல இருக்க வண்டியை வாங்கியாச்சுன்னா பிரச்சனை தான்.
வாங்கவும் கூடாது, விற்கவும் கூடாது.
தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா,
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணிருக்கோம்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க.
கண்டிப்பா.
இன்னும் நிறைய இடங்கள்ல இது நடந்துட்டு தான் இருக்கு.
முடியல அப்படின்னா ஃபினான்ஸ்ல சரண்டர் பண்ணிருங்க, ஆர்சி புக்கோட சரண்டர் பண்ணிருங்க, அதை கூட செஞ்சிருங்க, பிரச்சனை கிடையாது.
Okay okay okay.
ஒரு டைம் சிவில்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட்ல டிஃப்ரெண்ட்ல வண்டி வித்துருவாங்க. ஆர்சி புக்கை ஒரு சில பேர் சொல்லுவான், டியூ கட்டலன்னு வச்சுக்கோங்க மாப்பிள்ள, ஆர்சி புக்கை வச்சுக்கோங்க, வண்டி வாங்குறவங்களை தேடி வரட்டும்னு சொல்லுவான்.
தேடி வரட்டும்.
ஆமா, ஆர்சி புக் இல்லாம ஆக்ஷன்ல விட்டாங்கன்னா 5 லட்ச ரூபாய்க்கு போற வண்டி 2.5 லட்ச ரூபாய்க்கு தான் போகும்.
ஓ, அவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
மிச்ச ரூபாய் கட்ட சொல்லி நோட்டீஸ் போகும். அந்த மாதிரிலாம் பல பிரச்சனைகள் இருக்கு.
ம்
அதனால வந்து தயவுசெய்து ஒரு புரிதலோட தெரியலைன்னா தெரிஞ்சாலும் ஒரு நாலு பக்கத்துல, என்கிட்டன்னு கிடையாது, பக்கத்துல எந்த ஆட்டோ கன்சல்டிங் இருந்தாலும் போய் ஒரு கன்சல்ட் பண்ணிக்கோங்க.
அதை பற்றி தப்பு இல்லை. அவருக்கு வந்து continue ஃபைனான்ஸுக்கு ரெஃபர் பண்ணுறாருன்னா தயவு செய்து அவரும் ஏதோ ஒரு இதில் இருப்பாருன்னு சொல்லிட்டு வந்துருங்க.
கண்டிப்பா அது நேரம் பொறுமையா எக்ஸ்பிளைனா சூப்பரா சொன்னீங்க. கண்டிப்பா எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு சொல்ல நம்புறேன்.
கண்டிப்பாக.
இதுல ஏதாச்சும் உங்களுக்கு கருத்துக்கள் இருக்கு, இல்லப்பா அப்படிலாம் இல்லை இது கரெக்டா வரும் அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அது கண்டிப்பா வர வாய்ப்பு இல்லை.
ம்.
அவங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா ப்ராப்ளம் தான் சந்திக்க கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு.
இல்லை, நாங்கள் அந்த குரூப் அந்த சங்கத்தில் இருக்கிறதுனால எங்களுக்கு வர்றதை வச்சு நான் சொல்கிறேன்.
அதை பத்தி அப்டேட் வந்து வந்துடும் கண்டிப்பா டெஃபினட்டா.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நாலேஜை கெயின் பண்ணியிருக்குன்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.